வயித்து வலி தாங்க முடியல டாக்டர்.
எங்கய்யா வலி இருக்கு?
இப்போ மேல வலிக்குது டாக்டர்.
என்னது, இப்போ மேல வலிக்குதா? அப்போ இதுக்கு முன்னாடி?
லெஃப்ட்ல போட்டு தாக்குனது டாக்டர். இப்பதான் அப்படியே யூட்டன் அடிச்சு மேல வந்தது டாக்டர். இன்னும் கொஞ்ச நேரத்துல பல்ட்டி அடிச்சு கொஞ்ச நேரம் பல்பு வாங்கும் டாக்டர்.
என்னது, பல்பு வாங்குமா?
ஆமா டாக்டர், பல்பு வாங்கணும்னா கொஞ்ச நேரம் வலி.
அப்படியா, சரி. இப்போ உனக்கு எங்க வலிக்குது?
சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள இடுப்புக்கு கீழே பின் சைடு போயிட்டு இருக்கு டாக்டர்.
சரி சரி, உட்காரு.
வேண்டாம் டாக்டர், அப்படியே சொல்லுங்க. உக்காந்தா அப்படியே டைவ் அடிச்சு கீழே போனாலும் போகும் டாக்டர்.
சரி, நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லு.
Okay doctor.
காலையில் நல்லா பாத்ரூம் போனியா?
ஆ போனேன் டாக்டர்.
காலையில் என்ன சாப்பிட்ட?
ஆ, அஞ்சு இட்லி கொஞ்சோண்டு தேங்காய் சட்னி டாக்டர்.
Very good. மதியம்?
இன்னும் மார்னிங் முடியல, அதுக்குள்ள மத்தியானத்துக்கு போயிட்டீங்களே.
சரி சொல்லு, வேற என்ன?
இட்லிக்கு அடுத்தது எட்டு பூரி, அஞ்சு கப்பு உருளைக்கிழங்கு குருமா டாக்டர்.
அப்புறம்?
மூணு டிஃபன் பாக்ஸ் பொங்கல், அதோட அஞ்சு மெதுவடை, அஞ்சு மசாலோட டாக்டர்.
அப்புறம்?
அதுக்கு மேல எங்க அம்மா தரமாட்டாங்க டாக்டர்.
சரி, மதியம்?
காலையில இன்னும் முடியல டாக்டர், இன்னும் இருக்கு. எங்க அம்மா தான் கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னேன், நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன்னா.
சரி சொல்லு.
அப்படியே பைக் எடுத்துக்கிட்டு ஹோட்டல் கண்ணனூருக்கு போய் அஞ்சு புட்டு ஆட்டுக்கால் சூப்பு அடிச்சிட்டு அப்படியே ஆத்தங்கரை பக்கத்துல போனா ரெண்டு லிட்டர் பன்னங்களை குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தா எங்க அம்மா பெரிய ஆட்டுக்கறிய மசாலா போட்டு புரட்டி கொடுத்தாங்க டாக்டர். அதுல ஒரு புல்லு கட்டு கட்டிக்கிட்டு ஒரு தூக்கம் போடலான்னு போனா அப்படி ஒரு வலி. அதான் இங்க ஓடி வந்தேன்.
சரி, காலை நல்லா பாத்ரூம் போனியா?
போகல டாக்டர்.
சரி, ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி பாத்ரூம் போவ?
நானா போக மாட்டேன் டாக்டர், யாராவது போக சொன்னா போயிட்டு வருவேன் டாக்டர்.
சரி, இப்ப போயிட்டு வா, நான் அப்புறமா மாத்திரை தரேன்.
நீங்க முதல்ல மாத்திரை கொடுங்க டாக்டர், நான் அப்படியே போயிட்டு வரேன்.
எனக்கு ஒரு விஐபி பேஷண்ட் வராங்க, நீ போயிட்டு வா. பாடியை செக் பண்ணிட்டு அப்புறமா மாத்திரை தரேன்.
டாக்டர் நான் இப்பவே போயிட்டு வரேன் டாக்டர்.
என்ன, நல்லா பாத்ரூம் போனியா?
நல்லா போயிட்டு வந்தேன் டாக்டர்.
எவ்வளவு நேரம் போனீங்க?
போயிட்டு உடனே வந்துட்டேன் டாக்டர்.
அப்படியா?
என்ன அப்படியா? நீங்க நம்ப மாட்டீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் வீடியோவே எடுத்திருக்கேன். இங்க பாருங்க டாக்டர், இங்க பாருங்க, இங்க பாருங்க டாக்டர், இங்க பாருங்க பாருங்க, இங்க பாருங்க டாக்டர், இங்க பாருங்க டாக்டர், இங்க பாருங்க.
ஐயோ கர்மம் கர்மம், நான் பார்க்க மாட்டேன். கர்மம், சீ சீ சீ, நான் பார்க்க மாட்டேன்.
டாக்டர் என்ன சொன்னாங்க? பாத்ரூம் போயிட்டு வான்னு சொன்னாங்க. பாத்ரூமுக்கு வந்துட்டோம், இப்போ போயிடுவோம்.